ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா இந்த பசலைக்கீரை கடையல் தான் பார்க்க போகிறோம். இந்த கீரை எங்கள் ஊரில் பசலைக்கீரைன்னு சொல்லுவாங்க, உங்கள் ஊரில் என்ன கீரைன்னு சொல்லுவாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கீரை எந்தளவுக்கு காஞ்சு எடுத்துக்கிட்டதும் அதை தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். இப்போது கடையல் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு குக்கரில் தேவையான அளவு பருப்பு எடுத்துக்கிறேன். பருப்பு அலசி எடுத்துனதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி போட்டுக்கிறேன். பச்சை மிளகா ஒரு மூணு போட்டதுக்கப்புறம் மஞ்சத்தூள் தேவையான அளவு போட்டுக்கிறேன். இப்போது அலசி எடுத்து வச்சுருக்க கீரையை போட்டுக்கலாம். இது கூடவே புளி ஒரு துண்டு போட்டுக்கிறேன். கீரை வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இது குக்கர் போட்டு ஒரு மூணு விசில் எடுத்துக்கலாம். பருப்பும் கீரையும் நல்லா அந்தளவுக்கு மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை நம்ம கடைஞ்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கடைஞ்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இதுக்கு நம்ம வந்து தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். தாளிப்பு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கிறேன். கடுகு பொரிஞ்சது சீரகம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ அந்த தாளிப்பை கீரையில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம நல்லா சுவையான பசலைக்கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.